அவன் என்னமோ போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், எங்கேயும் ஜமாத்துக்கு போகிறேன்னு சொன்னான்ல, அங்கே போக சொல்லு, நான் அங்கே வச்சு பணம் கொடுத்துக்கிறேன். யாருக்கிட்ட மிரட்டுறா? சரியா, உன்னை மிரட்டலாம், என்னெல்லாம் மிரட்டக்கூடாது. ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடுவேன். பணம் இப்போ கொடுக்க முடியாது.
இது என்னோட ரியல் லைஃப் அனுபவம். ஆக்சுவலி நேற்று நடந்தது இந்த விஷயம். நான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள்ட்ட சீட்டு கட்டியிருந்தேன். வார சீட்டு, வா வாரத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு டைம் போட்டேன். ரெண்டு டைமும் சீட்டு விழுந்துச்சு, கொடுத்துட்டாங்க. இது போட்டது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டைம். மூணாவது டைம் என்னாச்சுன்னா கடைசி சீட்டு எனக்கு தான். ஆக்சுவலி குரூப்பில் வந்துட்டு பத்து பேர் போல், பத்து பேரையும் பார்த்தீங்கன்னா கடைசி சீட் அப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு வாய்ஸ் போட்டாங்க, இது மாதிரி எல்லாரும் பணம் போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மாற்றி விடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் குரூப்லேருந்து எல்லாரையும் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க பணம் போடவே கிடையாது. அடுத்த நாளும் ஆச்சு, அப்பவும் பணம் போடலை. அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை தான் இந்த சீட்டு. வெள்ளிக்கிழமை நான் மெசேஜ் பண்ணுறேன், இது மாதிரி ஃபோன் ரீச்சபிள் ஆகலை, அவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, பணம் இன்னும் யாரும் போடவே இல்லை எனக்கு, எல்லாம் கையில் கொடுத்துருக்காங்க, நான் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி தான் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சொல்கிறாங்க. சரி ஓகே, சாட்டர்டே டெபாசிட் பண்ணிவிட்டு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா சாட்டர்டே டெபாசிட் ஆகலை. ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கல அவங்க. வாய்ஸில் மெசேஜ் போடுறோம், அதையும் பார்த்துட்டு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு, அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து கால் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு வாய்ஸ் போட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வந்திருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஹைசா, சூழ்நிலை மோசமாயிடுச்சு. அதனால தான் நான் வந்து அந்த காசு ரொட்டேஷன் பண்ணிட்டேன். அல்லாக்காக என்னை மன்னிச்சிடுங்க, சரிங்களா? திங்கட்கிழமை உங்களுக்கு அந்த காசு வந்துடும். எனக்கு சொல்ல ரொம்ப சங்கடமாக இருக்கிறனால தான் நான் சொல்லலை. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன். அல்லாக்காக மன்னிச்சிடுங்க. வல்லாஹி சொல்கிறேன், அதுதான், வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ் என்னையும் பார்த்துட்டு தான் இருக்கான். உங்கள் காசை நான் சாப்பிட மாட்டேன். பொறுத்தது பொறுத்தீங்க, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கங்க. திங்கட்கிழமை எப்படியோ ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நான் கேட்ட பக்கம் எல்லாம் திங்கட்கிழமை தான் சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து அல்லாக்காக, நேரில் இருந்தீங்கன்னா காலில் கூட விழுந்துடுவேன். என்னோடய சூழ்நிலை அவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் எனக்கு திங்கட்கிழமை வரைக்கும் டைம் கொடுங்க. உங்கள் காசை நான் கொடுத்துட்றேன் ஹைசா. எதுவும் நினைக்காதீங்க. அல்லாக்காக. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சங்கடமாக இருக்கனால தான் சொல்லலை இதை. நானும் அகமது கூட இல்லைங்க. அவர் எனக்கு அவருக்கும் இதாயிருச்சு. அவர் தனியாக இருக்கார், நான் தனியாக தாங்க இருக்கேன். ஸோ அதனால் பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன் இதை. எதுவும் நினச்சிக்காதீங்க. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ஏதோ திங்கக்கிழமை கொடுத்துட்றேங்க.
சரி ஓகே, செலவு பண்ணிட்டீங்க, ஆனால் அதில் சொல்லியிருந்தாங்க நான் மண்டே போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்லைங்க, மண்டே எனக்கு போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மண்டே பார்த்தீங்கன்னா மண்டே ஈவினிங் போடுறேன், மூணு மணிக்கு போடுறேன் அப்படின்னு டிலே பண்ணிட்டு தான் இருக்காங்க. மண்டேவும் பணம் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று நான் கால் பண்ணுறேன், அப்போவும் ரெஸ்பான்ஸ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த குரூப்பில் உள்ளவங்க ரிமூவ் பண்ணாலும் அதில் நம்பர் தெரியும்ல, அந்த நம்பரை வச்சு குரூப்பில் உள்ள ஒருத்தவங்களுக்குலாம் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். இது வந்து பதினஞ்சாயிரம் சீட்டு, அதுக்கப்புறம் எழுபதாயிரம் சீட்டும் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள பதினஞ்சாயிரம் லாஸ்ட் வீக் உள்ளவங்களுக்கும் அவங்க அமௌண்ட் தரலையா. எழுபதாயிரம் சீட் போட்டிருக்காங்க, அதுலேயும் பிரச்சனை இருக்குது, அமௌண்ட் தரலையா. அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரில, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அமௌண்ட் தராமல் வீடை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எனக்கு அந்த ஃபோனில் தான் சொல்லவே இல்லை.
சொல்கிறாங்க வேர்டு புரியன்றாங்க எனக்கு.
அதுக்கப்புறம் இவங்க காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு வாய்ஸ் போட்டிருக்காங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன், ஜமாத் போவேன் அப்படின்லாம் சொல்லவே கிடையாது.
நீ
நான் என்ன மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா, கோயம்புத்தூரில் ஆள் இல்லாமல் இல்லை, எதுக்கு நான் உங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் எதுவுமே பண்ணாமல் இருக்கேன்.
இந்த மாதிரி எனக்கு
நீங்கள் மன நீங்கள் பணத்தை போட்டு விட்டுருங்க அப்படின்னு தான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். பட் அவங்க என்ன போட்டிருக்காங்க, உங்களுக்கு தான் ஆள் தெரியும்னு சொல்கிறீங்களே, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னு சொல்கிறீங்க, ஜமாத்து போகணுன்னு சொல்கிறீங்க, போங்க, எப்படி நீங்கள் உங்கள் பணத்தை வாங்குறீங்கன்னு பார்க்குறேன், என்னால் பணம் தர முடியாது, பத்து நாள் ஆகும், தர முடியாது அப்படின்னு கன்னிங்காக ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க.
நாள் ஆகும் அப்படின்னு சம
அந்த வாய்ஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஹைசா சீட்டுக்கு வந்து தம்பி இதை அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஹைசா சீட்டு வந்து பணம் கொடுப்பேன், கொடுக்காமலாம் போக மாட்டேன். அவன் என்னமோ போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், எங்கேயும் ஜமாத்துக்கு போகிறேன்னு சொன்னால, அங்கே போக சொல்லு, நான் அங்கே வச்சு பணம் கொடுத்துக்கிறேன். யாருக்கிட்ட மிரட்டுறா? சரியா, உன்னை மிரட்டலாம், என்னெல்லாம் மிரட்டக்கூடாது. ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடுவேன். பணம் இப்போ கொடுக்க முடியாது, பணம் கொடுக்க பத்து நாள் ஆகும். இல்லை அதேமாரி ஸ்டேஷனுக்கும் ஜமாத்துக்கும் போகிறேன்னா போக சொல்லு, நான் அங்கே வச்சு பணம் கொடுத்துக்கிறேன்.
இது மாதிரி நான் ஏமாந்துட்டேன், என் பணம் இன்னும் வந்து சேரலை. ஆக்சுவலி வருமா வராதா இன்னும்னு கூட தெரியாது. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் போடுங்க.
தெரியாது.
ச தயவு செஞ்சு இது மாதிரி சீட்டு கட்டுறது எங்கேயோ இருக்காங்க, நான் ஆன்லைனில் பே பண்ணுறேன் சீட்டு வேண்டான்னு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க ஆன்லைனில் நான் அமௌண்ட் போட்டு விட்டா சீட்டு விழுந்தா தருவாங்க அப்படின்னு கண்டிப்பாக தயவு செஞ்சு யாருமே போடாதீங்க. ஒரு சீட் ரெண்டு சீட் நமக்கு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம பணத்தை எப்படி என்ன பண்ணுறாங்க நமக்கே தெரியாது. நான் ரியல் லைஃப்பில் இது நான் இப்போது ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்தது உணர்ந்ததுனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ மக்களே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, யாரையும் நம்பாதீங்க. சப்போஸ் நீங்கள் ச சீட்டு சேரணும், பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நகை சீட்டில் போய் சேருங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நகை விலை ஏறிக்கிட்டே போகுது. அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நகை வாங்கிடலாம், உங்களுக்கு காசும் சேவ் ஆகும். அப்படி இல்லைன்னா பேங்க்கில் எஸ்ஐபி இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் போய் டெபாசிட் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த சீட்டு கட்டுற அதெல்லாம் போய் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரி தான் நீங்கள் ஏமாந்து நிற்கணும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சேஞ்ச் ஆகிக்கோங்க, யாரும் ஏமாந்துடாதீங்க. இது மாதிரி யாராச்சும் ஆல்ரெடி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள், எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.